ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, மனிதன் பாவம் செய்திருந்த போதிலும் அவன் பேரில் தேவன் கொண்டிருந்த அன்பு சற்றும் மாறவில்லை. தேவன் ஏதேன் தோட்டத்தில் தம்முடைய பிள்ளைகளை எப்போதும் போல வழக்கமான முறையில்தான் சந்திக்கும்படி வந்தார். அங்கு அவர் அவர்கள் தன்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்துவிட்டார்கள் என்ற எண்ணத்தோடு வரவில்லை. அங்கு அவர் கோபப்பட்டு ஆத்திரத்துடன் வரவில்லை. அவர் அவர்களிடம் பொறுமையாகவே பேசினார். இன்று நம் மத்தியில் யாராவது ஒருவர் தவறு செய்துவிட்டால் அதற்காக அந்த நபர் தண்டிக்கப்பட வேண்டுமென்றால் நீங்கள் அவரிடத்தில் செயல்படும் முன் உங்களுடைய இருதயத்தில் அவர்களை பற்றிய கோபம் அல்லது வெறுப்புணர்வு இருக்கிறதா என்பதை சோதித்து பாருங்கள். ஆம், நாம் நம்முடைய கோபத்தில் எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. தேவன் எந்த ஒரு காரியத்தையும் அவசரப்பட்டோ அல்லது கோபத்திலோ செய்வதில்லை. ஆகவே தேவ பிள்ளைகளே, நாமும் எந்த ஒரு செயலையும் அவசரப்பட்டு செய்துவிடக்கூடாது. ஏனென்றால் தவறான நேரத்தில் பேசப்பட்ட ஒரு சரியான வார்த்தை கூட தவறாக போகும். அதனால் நாம் அதிக கவனத்தோடு செயல்பட வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.